நான் நம்முடைய மக்களிடத்தில் சொல்லிக் கொள்ள வெற்றிகள் வரும் வெற்றிகளில் புதிய தமிழகம் கட்சி வெறும் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர் எந்த ஒரு சமுதாயம் காலத்தாலே தன்னுடைய அரசியல் அதிகாரத்தை அந்த சமுதாயத்தை மீண்டும் அறியலை ஏற்றுவதற்காகத்தான் புதிய தமிழகம் கட்சி அதிலிருந்து அந்த லட்சியத்திலிருந்து இன்னும் பல தோல்விகளை வந்த சந்தித்தாலும் அது பின்வாங்க என்றாவது இன்றையில் இருந்தாலும் அடுத்த பத்து தலைமுறை கிடைத்தாவது நம்முடைய சிறப்பு பச்சை வந்த கோட்டி சென்னை கோட்டையில் பிறக்கக்கூடிய நாள் வந்தே தீரும் ஆனால் அதுவரையிலும் நீங்கள் காத்திருக்க வேண்டும் நான் கடந்த தேர்தலில் ஓட்டு போட்டேன் ஓட்டு போட்ட என்ன நஷ்டமாய் போச்சு போன தேர்தலில் ஓட்டு போட்டேன் ஜெயிக்கல சரி ஓட்டு போட்டிய ஜெயிச்சு வந்தவங்க என்ன பண்ணிட்டாங்க நீங்க வேலைக்கு போறது குறைஞ்சு போச்சா அடுத்த நாள் நம்ம வீட்டுல தண்ணி வந்தது பைப்ல ஏதாவது போட்டுச்சா உங்களுக்கு பட்டா கொடுத்துருக்காங்களா உங்களுக்கு ஒரு சத்துணவு உங்களுடைய பிள்ளைகளுக்கு ஒரு கண்டக்டர் போஸ்டுக்கு ஒரு டிரைவர் போஸ்டுக்கு அல்லது சத்துணவு அன்பாளருக்கு ஒரு அங்கன்வாடி அன்பாளருக்கு ஒரு வேலைக்கு ஐந்து லட்சம் இல்லாம பத்து லட்சம் இல்லாம வேலை கொடுத்தாங்களா என்ன உங்களுடைய வாழ்க்கையிலே மாற்றம் வந்தது தேசிய பேசினாலும் தேவல் என்பதை மறைத்துவிட்டு நாடாளுடன் உங்களுடைய அடிப்படையை மறந்துவிட்டு நீங்கள் அந்த தவறை இந்த தேவேந்திர மேலாளர் சமுதாயம் செய்யுமே ஆனால் நீங்கள் தலைமுறை தலைமுறைக்கும் உங்களுக்கு எந்த விதமும் மதிப்பும் வராது மரியாதையும் வர நீங்கள் சமுதாயமாக ஒன்றிணைந்து நிற்க வேண்டும் உங்களுக்காக ஆறு குரல் கொடுக்கிறார்கள் பார்க்க வேண்டும் கடந்த ஐந்து ஆறு ஆறு ஆண்டு காலமாக சட்டமன்றத்தில் நான்கு வருடம் இரண்டாயிரத்தி பதினாறுக்கு பிறகு இந்த சட்டமன்றத்தில் யாராவது ஒரு குரல் கேட்கிறதா ஆனால் தேர்தல் வந்தால் இருநூறு ரூபாய் பேசுகிறார் வேற யாரும் எந்த சமுதாயம் தவறை செய்வதே கிடையாது செய்வதே கிடையாது அவர்கள் அவர்களும் உங்களை போலவே காசை வாங்குகிறார்கள் பணத்தை வாங்குகிறார்கள் ஆனால் அவர்கள் உணர்வோடு செயல்படுகிறார் தொண்ணூத்தி ஐந்தில் உணர்வு தொண்ணூத்தி எட்டு உணர்வு மங்குகிறது பின் அர்த்தம் நம்முடைய விடுதலை யாரும் பெற்றுத்தர மாட்டார்கள் வரலாறு கிடையாது